Idaiyangudi தூய திருத்துவ ஆலயத்தின் சிறப்புகள். ஆலய கட்டட அமைப்பு. இந்த அழகிய ஆலயம் வட அயர்லாந்தில் ஏழு ஐந்து ஆயிரத்தி எண்ணூற்றி பதினாலில் பிறந்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் மற்றும் திருநெல்வேலியின் வரலாறு ஆகிய அரிய நூல்களை தமிழுக்கு தந்த தமிழ் மூதறிஞர் பேராயர் ராபர்ட் கால்டுவெலால் கட்டப்பட்டது. இந்த ஆலயத்தை திரு ராபர்ட் டெய்லர் என்பவர் கோத்திக், அதாவது இந்தோ கிரேக்க கட்டடக்கலை அமைப்பில் வடிவமைத்தார். இந்த ஆலய பணிகள் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் நடைபெற்று ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பதாம் ஆண்டு ஜூலை ஆறாம் தேதி சபை மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. ஆலயத்தின் நீளம் எண்பத்தி ஐந்து அடி, அகலம் ஐம்பத்தி இரண்டு அடி, திருவறையின் அகலம் முப்பத்தி ஐந்து அடி, கோபுர உயரம் அறுபத்தி ஆறு அடி. ஆலயத்தின் சாளரங்கள், கதவுகள், வளைவுகள், திருப்பீடம், திருமேஜை, பெரிய வெள்ளை கல் தூண்கள் பேராயரால் களிமண்ணில் சிறிய மாதிரியாக வடிவமைக்கப்பட்டு அதன்படி பணியாட்கள் ஒவ்வொரு பகுதியையும் கருங்கல்லில் செய்தனர். திருவறையில் உள்ள அலங்காரமான அழகிய வேலைப்பாடுகளுடன் கூடிய ஜன்னல் அன்றைய ஆளுநர் மேதகு நேப்பியரின் ரூபாய் ஐநூறு நன்கொடையில் அமைக்கப்பட்டது. இந்த ஆலயத்தின் முக்கிய நுழைவு வாயில் கட்டிடத்தின் மைய பகுதியில் அமையாமல் தெற்கு ஓரமாக அமைக்கப்பட்டது தனிச்சிறப்பாகும். ஒருவர் மட்டுமே செல்லக்கூடிய வகையில் கோபுரத்தின் முதல் தளம் வரை செல்லும் சுழற்சியான படிக்கட்டுகள் கருங்கற்களினால் அமைக்கப்பட்டுள்ளது. ஆலய மணி மணிகள் பேராயரின் சகோதரர் திரு ஜேம்ஸ் கால்டுவெல் லண்டனிலிருந்து அன்பளிப்பாக வழங்கி அனுப்பிய நான்கு மிகப்பெரிய மணிகள் இனிய இசையை ராகத்துடன் எழுப்பும் தன்மையுடையவைகள். இந்த ராகமணி கேட்போரை பரவசப்படுத்தும். இது தெற்காசிய அதிசயங்களில் ஒன்றாகும். ஞானஸ்நான தொட்டி திரு ராபர்ட் டெய்லர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஒன்றாம் ஆண்டு வழங்கிய இத்தொட்டி என்புக்க வடிவில் சிசிலி நாட்டு பளிங்கினால் ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட அழகிய பூக்கள் கொண்ட சித்திர வேலைப்பாடுகளுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் விளிம்பில் பித்தளை பட்டையில் கிறிஸ்துவில் பரிசுத்தவான்களின் ஐக்கியம், பொதுவான திருச்சபை என்ற விசுவாச கோட்பாட்டிற்கு நன்றியுள்ள சாட்சியாகவும் தங்களுக்கு அருமையானவர்களின் எலும்புகள் எங்கெங்கு அடக்கம் பண்ணப்பட்டிருப்பினும் அவர்களின் நினைவாகவும் சராப்சியரில் வாழும் ஒரு குடும்பத்தினரால் இந்த ஞானஸ்நான தொட்டி Idaiyangudi தேவாலயத்திற்கு படைக்கப்பட்டது என ஆங்கிலத்தில் எழுதப்பட்டுள்ளது. நினைவு சமாதிகள். தேவ திருப்பணி, கல்வி பெரும்பணி, தமிழுக்கு நற்பணி, சமூக தொடர்பணி புரிந்த பேராயர் இருபத்தி எட்டு எட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஒன்னில் கொடைக்கானலில் மரித்த பின் அவர் விருப்பப்படி அவரது கல்லறையும் அதன் பின் பதினெட்டு ஆறு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் மரித்த பேராயருக்கு சகல பணிகளிலும் ஒரு துணையாக இருந்த அன்னாரின் துணைவியார் திருமதி எலசா அம்மையாரின் இஸ்ரவேலின் தாய் என ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட கல்லறையும் ஆலயத்தின் திருவறையில் அமைந்துள்ளன.
பேராயரின் இல்லம் மற்றும் சிற்றாலயம். ஆலயத்தின் தென்பகுதியில் உள்ள பேராயர் வாழ்ந்த இல்லம் பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி பதினொன்னில் அவர் தமிழுக்காற்றிய தொண்டின் காரணமாக அரசுடைமையாக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதில் பல அரிய வகையான நூல்கள் அடங்கிய நூலகம் செயல்பட்டு வருகிறது. பேராயர் முதலில் வாழ்ந்த பதினேழு அடி நீளம் பதினோரு அடி அகலம் உள்ள கூரை வீடு பேராயரின் நினைவிடமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் பிற்காலத்தில் குருவானவர் அருள் திரு லாம் அவர்களால் இது சிற்றாலயமாக மாற்றப்பட்டு இன்று வரை நிலை பெற்று இயங்கி வருகிறது.